Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பம் தரிக்க பெரியவர்கள் சொல்லும் இந்த கட்டுக்கதைகளை நம்பாதீங்க. அதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். நீங்களும் உங்கள் துணையும் குழந்தைக்காக முயற்சிக்கிறீர்களா? கருவுறும் வாய்ப்பை அதிகரிக்கவும் அல்லது நீங்கள் கர்ப்பமாக இருப்பதை உறுதிப்படுத்தவும் அல்லது நீங்கள் இருவரும் கருத்தரிக்க தகுதியானவர்கள் என்பதை அறிந்து கொள்ளவும் உங்களுடைய நண்பர்களோ அல்லது உறவினர்களோ பல முட்டாள்தனமான அறிவுரைகளை கூறியிருப்பார்கள். உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களில் சில விஞ்ஞான ரீதியாக உண்மையாக இருக்கலாம். ஆனால் அவற்றில் பல மூட நம்பிக்கையாகவும் கற்பனையாக உருவாக்கப்பட்டதாகவும் இருக்கலாம். அதை பற்றித்தான் டாக்டர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த கருத்தரித்தல் பற்றிய சில கட்டுக்கதைகளை நம்முடன் சொல்கிறார். அவை என்னென்ன என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில், உடலுறவில் ஈடுபட்டு முடிந்தவுடன் இருபது டு முப்பது நிமிடங்கள் கால்களை உயர்த்தி வைத்திருப்பது கருத்தரிக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும் என்பது பலரின் கருத்து. ஈர்ப்பு விசையின் காரணமாக விந்து கருமுட்டையை சென்றடையும் என்பதே இதன் பின்னணியில் இருக்கும் காரணம். அறிவியல் பூர்வமாக ஒவ்வொரு துளி விந்திலும் போதுமான அளவு உயிரணுக்கள் நிறைந்திருக்கின்றன. அவை கருமுட்டையை சென்றடைவது உயிரியல் ரீதியாக திட்டமிடப்பட்டிருப்பதால் அதன் இலக்கை அடைவதற்கு ஈர்ப்பு விசை தேவைப்படாது. இதனால் கால்களை உயர்த்துவது எந்த பலனையும் தராது. ஒரு குழந்தையை தத்தெடுத்தால் கருத்தரிக்கலாம் என்பது பெரும்பாலான பெண்களின் கருத்தாக இருக்கிறது. இருப்பினும் பல பெண்கள் ஒரு குழந்தையை தத்தெடுத்த பிறகுமே கருத்தரிக்க இயலாமல் இருக்கிறார்கள். ஒரு குழந்தையை தத்தெடுத்த பின் சில பெண்கள் கருத்தரிப்பது என்பது எதர்ச்சியான ஒரு நிகழ்வு. கருத்தரிப்பதற்கும் தத்தெடுப்பிற்கும் எந்தவித அறிவியல் பூர்வமான தொடர்பும் இல்லை. அடுத்ததாக, கருத்தரிக்காமல் இருப்பது பெண்களின் பிரச்சனையாக மட்டுமே நம்பப்படுகிறது. பெண்களின் உடலில் இருக்கும் பிரச்சனையின் காரணமாகவே கருத்தரிக்க முடிவதில்லை எனும் கருத்தும் பரவலாக காணப்படுகிறது. மலட்டுத்தன்மை என்பது ஆண்களிடமும் இருக்கலாம். ஆண்கள் உடலில் இருக்கும் பிரச்சனைகளும் கருத்தரிக்க இயலாமைக்கு காரணமாக இருக்கலாம். பெண்களை மட்டுமே குற்றம் சாட்டாமல் தம்பதிகள் இருவருமே முயற்சி செய்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதே நல்ல பலனை தரும். அடுத்ததாக, தினமுமே உடல் உறவில் ஈடுபடுவது கருத்தரிக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும் என்பது முற்றிலும் தவறான கருத்து. பெண்களின் மாதவிடாய் முடிந்த பின்னான ஒரு சில நாட்களில் மட்டுமே விந்தணு கருமுட்டையினுள் நுழைந்து கருத்தரிக்க இயலும். தினமும் உடல் உறவில் ஈடுபடுவது கருத்தரிப்பதில் எந்த மாற்றத்தையுமே ஏற்படுத்தாது. அடுத்ததாக, இருமல் மருந்தில் இருக்கும் மூலப்பொருட்கள் விந்தணு கருமுட்டையை விரைவாக அடைய உதவி எளிதாக கருத்தரிக்க செய்வதாக நம்பப்படுகிறது. இருமல் மருந்தில் இருக்கும் மூலப்பொருட்கள் கருப்பை வாயை திறக்கச் செய்து விந்தணு கருமுட்டையை எளிதாக அடைய உதவுவதாக நம்பப்படுகிறது. இதற்கு அறிவியல் பூர்வமான சான்றுகள் எதுவுமே இல்லை. பொதுவாகவே முதல் முறை கருத்தரித்து விட்டால் இரண்டாவது முறை கருத்தரிப்பது எளிதான ஒன்று என்பது பெரும்பாலானவர்களின் கருத்தாக இருக்கிறது. ஆனால் அது உண்மையல்ல. பல இடங்களில் பெண்கள் இரண்டாவது முறை கருத்தரிப்பது சிரமமான ஒன்றாக இருக்கிறது. சில பெண்களால் மட்டுமே இரண்டாவது முறை எளிதாக கருத்தரிக்க முடிகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.